அதனாலதான் கல்யாணமே இந்த திதியெல்லாம் பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அதுல பல ஆண்களை கொண்டு போய் அடமானம்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த நகை எதற்காக நீங்கள் அடமானம் வைக்கிறீர்களோ அந்த வேலை நல்லபடியா நடக்கும். விராலி மஞ்சள் அரைச்சு அம்மியில தான் அரைக்கணும், நான் மிக்சி வச்சிருக்கிறேனே சுத்த விட்டுருவனே அப்படின்லாம் அங்க போய் பேசிட்டு இருக்க கூடாது. இந்த ஐந்து திதிகளில் இடத்தை அடுத்தவர்களுக்கு கிரயம் செய்து கொடுக்க கூடாது. நீங்க கொண்டு போய் வேற வழி இல்லாம கிரயம் பண்ண போறீங்க அப்படின்னா எந்த இடத்தை நீங்கள் அடமானம் கொடுக்கிறீர்களோ இதை எம்ஓடி பண்ணி கொடுத்தா திரும்பி வாங்க முடியுமா முடியாதா, சிக்கல்ல மாட்டுமா? ஏன்னா சில இடங்கள்ல ஈஸியா கடன் வாங்கி உள்ள போயிடுவோம், ஆனா திரும்பி வர்றதுக்கே முடியாது. பாரதி சொன்னார்ல, செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. இப்ப பிறந்த குழந்தைக்கு நாம பாட்டு டக்குன்னு போனடிக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் பூரா இந்த thithi, நாமயோகம், karanam, நாள், natchathiram இந்த இந்த விஷயத்தை கொண்டு போய் இன்னைக்கு உலகம் பூரா சேர்த்திருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஏற்கனவே வீடியோல பார்த்தோம், எப்பெல்லாம் கடன் வாங்க வேண்டாம், யாருக்கிட்டலாம் கடன் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறத. அதுல வந்து கடன் பெறுறதுல நம்ம பொருளை அடமானம் வைத்து கடன் பெறுவது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. வாயிலேயே பேசி கடன் வாங்குறது வேற, அடமானம் கொடுத்து கடன் வாங்குறது வேற. இன்னைக்கு நம்பிக்கையின் பேர்ல கடன் கொடுக்குறவங்கலாம் இல்லை, அதை வாங்கி அந்த நம்பிக்கையை காப்பாத்துறவங்களும் இல்லை. அவ்வளோ நல்லவங்கெல்லாம் காணாம போய் எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. மனிதன் அவரவர் வாழ்வதற்கேற்பவே தன் வாழ்க்கையை பார்க்கிறானே தவிர நாணயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற எந்த எண்ணமும் மனித இனத்திடமிருந்து காணாமல் போய்விட்டது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அடமானம் கொடுத்து ஒரு கடன் வாங்குறத பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல தங்கத்தை அடமானம் வைக்கிறோம், வெள்ளி அடமானம் வைக்கிறோம், இடத்தை அடமானம் வைக்கிறோம், சுத்தக்கரையம் பண்ணி கொடுக்குறோம். இந்த பண்டபாத்திரமா அடமானம் பிடிச்சிட்டு இருந்ததெல்லாம் ஒரு காலம் இருந்தது. இப்பெல்லாம் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளே எல்லாம் பயன்படுத்துறது பூரா எஸ்எஸ் ஆயிடுச்சு. அன்னைக்கெல்லாம் அலுமினியம் அண்டா வச்சிருந்தாங்க, செம்பில் அண்டா வச்சிருந்தாங்க, கொண்டு அடமானம் வச்சாங்க. இன்னைக்கு நம்ம எங்க அண்டா வச்சிருக்கோம், ஆர்ஓ வாட்டர் போட்டு. அதனால தங்கம், வெள்ளி, இடம் இது மூணும் எப்போ அடமானம் கொடுக்கலாம், எதையெல்லாம் இதுல தவிர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். இதுல வந்து இந்த வீடியோல சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, பார்த்து அதன்படி நடைமுறைப்படுத்தி உங்களை காப்பாற்றிக் கொள்பவர்களுக்கு மட்டுமே இந்த வீடியோ.
என்னால் இதெல்லாம் பார்க்க முடியாதுங்க, நான் அப்படிதாங்க செய்வேன் அப்படின்னா கடவுள் உங்களை காப்பாற்ற முயற்சி செய்யவில்லை, நீங்கள் தாராளமாக கொண்டு போய் அடமானம் வைத்து விடலாம். ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், துவாதசி திதிக்காரர்கள் தன் மனைவியோ அல்லது தன்னுடைய கணவனோட நகையவோ அடமானம் வைக்க கூடாது. துவாதசி திதியில் பிறந்தவர்கள் அடுத்தவருடைய நகையை அடமானம் வைக்கக்கூடாது. துவாதசி திதி அன்னைக்கு நகையை வந்து அடமானம் வைக்கக்கூடாது. துவாதசி திதி அன்னைக்கு தங்கத்தையோ வெள்ளியையோ அடமானம் நூறு சதவீதம் கொண்டு போய் வச்சிடக்கூடாது. ரொம்ப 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 முக்கியமான விஷயம். துவாதசி திதியில் அடமானம் போன நகை திரும்பி வராது. அமாவாசை பௌர்ணமி அன்று அடமானம் வைக்க கூடாது. தங்கத்தை வெள்ளியை இடம் பூமியை கிரயம் செய்து கொடுப்பது அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல நூறு சதவீதம் தவிர்த்தரணும். அமாவாசை, பௌர்ணமி, துவாதசி இந்த மூன்று திதிகளையும் நீங்க வந்து தவிர்த்தே தீரணும். இதுல நீங்க கொண்டு போய் அடமானம் வச்சீங்கன்னா அந்த பொருளை உங்களால் திருப்ப முடியாது. அன்னைக்கு வந்து இடம் வந்து கிரயம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த இடத்த வந்து திரும்பி வந்து வாங்க முடியாது. ஒரு சிலர் வந்து ஒரு சில இடங்களை வந்து கிரயம் பண்ணி கொடுத்து பணம் வாங்கியிருப்பீங்க, மீண்டும் வந்து அந்த இடத்த வந்து உங்க பேர்ல திருப்ப முடியாது. பத்திரத்தை கொண்டே வச்சு பணம் வாங்கியிருப்பீங்க. ஸோ பத்திரத்துக்கு நம்ம தனியாக பார்ப்போம். இது வந்து பொதுவாக காமனானது. ஒரு பொருளை அடமானம் வைத்து வாங்கக்கூடாத திதினா துவாதசி அன்னைக்கு எந்த பொருளையும் அடமானம் வச்சு எதுவும் வாங்கக்கூடாது. அமாவாசை பௌர்ணமி அன்று நீங்க வந்து இதை வந்து அடமானம் வைத்து எதையும் வாங்கக்கூடாது. அதே போல அஷ்டமி அன்று அடமானம் வைக்கக்கூடாது. அஷ்டமியில தங்க நகை வாங்கலாம், இடம் வாங்கலாம், பொருள் வாங்கலாம். அஷ்டமியில போய் நீங்க நூறு சதவீதம் அடமானம் வைக்கக்கூடாது. ஏகாதசி என்றும் அடமானம் வைக்கக்கூடாது. இந்த அஞ்சு திதி ஞாபகம் வச்சுக்கோங்க. அஷ்டமி, ஏகாதசி, துவாதசி, அமாவாசை, பௌர்ணமி இந்த ஐந்து திதிகளும் நூறு சதவீதம் அடமானத்திற்கு ஒரு பொருளை கொண்டு போய் வைப்பது அப்படிங்கிறத தவிர்த்தரணும். அதனாலதான் கல்யாணமே இந்த திதியெல்லாம் பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அதுல பல ஆண்களை கொண்டு போய் அடமானம்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். பல பேர்த்த கல்யாணம் கொண்டு அடமானம் வைக்க அவனை மீட்கவே முடிய மாட்டேங்குதா. அதனால கல்யாணத்தை எல்லாம் தவிர்த்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இதுல அஷ்டமி மட்டும் திருமணத்துக்கு விதிவிலக்கு உண்டு, மற்ற திதிகள்ல திருமணம் செய்யக்கூடாது. சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், ஆண்களை கொண்டு அடமானம் வைக்கிறேன்னு நீங்க அதை சீரியஸா எடுத்துக்க கூடாது. இதுல காமெடிக்காக சொன்னேன். அஷ்டமி திருமணத்துக்கு விதிவிலக்கு உண்டு. இந்த திதிகள்ல நீங்க வந்து துவாதசி அன்னைக்கு தங்கம் வாங்கக்கூடாது. துவாதசி அன்னைக்கு நூறு சதவீதம் தங்கம் வாங்கக்கூடாது. சதுர்தசி, அமாவாசை, பிரதமை இதை வந்து நீங்க தவிர்த்தரணும். தங்கம் புதிதாக வாங்குவதற்கு தவிர்த்து விட வேண்டும். திருதியை திதி அன்று தங்கம் வாங்கக்கூடாது. அக்ஷய திருதியெல்லாம் அன்னைக்கு தானே வருது, ஊரெல்லாம் தங்கம் வாங்க சொல்றாங்க. நீங்க என்னங்க திருதி? திருதியில எந்த திருதியிலும் தங்கம் வாங்கக்கூடாது. திருதியில தங்கம் வாங்குனீங்க அப்படின்னா அது களவு போகும், திருட்டு போகிறது, அல்லது அடமானத்துக்கு போனா திரும்பி வராம போறது, அல்லது அந்த அடமானத்துக்கு போய் மூழ்கி போறது, இதெல்லாம். ஸோ திருதியை என்று தங்கம் வாங்கக்கூடாது. அதே போல துவாதசி அன்னைக்கு தங்கம் வாங்கக்கூடாது.
ammavasai அன்னைக்கு தங்கம் வாங்கக்கூடாது, புரதமை அன்று தங்கம் வாங்கக்கூடாது, பௌர்ணமியில தங்கம் வாங்கலாம். அஷ்டமி, ஏகாதசி இதெல்லாம் வந்து தங்கம் வாங்குவதற்கே மிகவும் உகந்த திதிகள். ஸோ இதில் வந்து முக்கியமா நீங்க வந்து அஷ்டமியில தங்கம் வாங்குனீங்கன்னா தங்கம் பெருகி கொண்டே இருக்கும். தங்கம் மீண்டும் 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 வந்துகிட்டே இருக்கும். அதனால தங்கம் வாங்குறதையும் நம்ம பார்த்துட்டோம், தங்கத்தை அடமானம் வைக்க கூடாது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துட்டோம். குறிப்பாக நீங்க வந்து இந்த துவாதசி திதியில உங்க வீட்டுல யாரா இருக்காங்க அப்படின்னா அவங்க உடலில் போட்ட நகையை கொண்டு போய் அடமானம் வைக்க கூடாது. அந்த மாதிரி அடமானம் வச்சீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் திரும்பி வராது. இது நம்ம துவாதசி திதியே தங்க நகை சம்பந்தப்பட்ட திதின்னு பேசியிருக்கிறோம் அந்த நாட்கள். ஸோ அதை வந்து தவிர்த்துருங்க. அதே போல மிக மிக முக்கியமாக சனிக்கிழமை அன்று தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வைக்காதீர்கள். செவ்வாய்க்கிழமை அன்று தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வைக்காதீர்கள். நீங்க மற்ற நாட்கள்ல தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வச்சிடலாம். இதுல திங்கட்கிழமை முடிஞ்சா தவிர்த்துருங்க. திங்கள், செவ்வாய், சனி இந்த மூணு நாளையும் தவிர்த்துட்டு மற்ற நாட்கள்ல செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, ஞாயிறு இதெல்லாம் வந்து நீங்க கொண்டு போய் அடமானம் வைக்கிறதுக்கான நாளா அதை பார்க்கலாம். சார் நான் பேங்க்ல கொண்டு போய் அடமானம் வைக்க போறேன், ஆஹ் எனக்கு வந்து திங்களும் வேண்டாங்கிறீங்க, செவ்வாய்க்கிழமையும் வேண்டாங்கிறீங்க அப்படின்னா புதன்கிழமை கொண்டு போய் வைங்க. புதன் வியாழன்லாம் இருக்குல்ல, அதில் கொண்டு போய் வைங்க. தவிர்க்கணும்னா தவிர்த்தரணும், அவ்வளவுதான். நகையை அடமானம் வைப்பதற்கு திங்கட்கிழமை ஆஹ் ஒரு ஐம்பது சதவீத பலன்களை தான் கொடுக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணாம்னு நம்ம சொல்லலை. அதே போல ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல நாள்னு நம்ம சொல்ல மாட்டோம். இப்போ நீங்க திங்கக்கிழமை அன்னைக்கு கொண்டு போய் அடமானம் வச்சு செவ்வாய்க்கிழமை தான் உங்களுக்கு கிரெடிட் பண்ணுவாங்க அப்படின்னா திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்க கூட அடமானம் வைக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா மேக்சிமம் தவிர்த்துங்களே, எதுக்கு போயிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு நம்ம ஏன் போய் சும்மா இருக்கிற நாயை உச்சுமான அதை நம்ம காலை பிடிச்சி கடிப்பான விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. திங்கள், செவ்வாய், சனி மூணு நாளையும் தவிர்த்துருங்க. மற்ற நாட்களில் நீங்கள் தங்கத்தையோ வெள்ளியோ கொண்டு போய் அடமானம் வைக்கலாம், திரும்பி வந்துவிடும். தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வைப்பதற்கு முன்பாக நீங்க நூத்தி ஐம்பது கிராம் விராலி மஞ்சள் வாங்கிக்கிங்க. அம்மியில் வைத்து அரையுங்கள். அதை வந்து அந்த தங்கத்தின் மீது தடவுங்கள். அந்த தங்கத்தை வந்து அதுக்குள்ள வைங்க. மூன்று நாட்கள் தங்கத்தை அதில் வைத்திருந்து விட்டு நாலாவது நாள் எடுத்து பசும்பாலில் கழுவுங்க. அடுத்து ஐந்தாவது நாள் சுவாமி படத்துக்கிட்ட இருந்து எடுத்து கொண்டு போய் அடமானம் வைங்க, திரும்பி வந்து கிடைச்சிரும். இது வந்து எப்படின்னா, சாமி நான் வந்து ஹாஸ்பிட்டல்ல திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு உடனே போய் நான் வந்து நகை அடமானம் வைக்கிறேன், இதுக்கு எப்படி நான் அஞ்சு நாள் அப்படின்னு அதில் கேட்கக்கூடாது. ஒரு பிளான் பண்ணி ஒரு நகையை அடமானம் வைக்கிறீங்க, ஒரு வீடு கட்ட போறோம், நம்ம இந்த ஜுவல்ல அடமானம் வச்சுட்டு நம்ம வந்து வீடு கட்டலாம், இல்ல ஒரு பிசினஸ் பண்ண போறோம், இந்த ஜுவல்ல அடமானம் வச்சுட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், அப்படி இருந்தா இதை நீங்க வந்து பிளான் பண்ணணும். இது எதுவுமே அவசரத்துக்கு உடனே ஆகாது. ஏன்னா அவசரம்னு வந்துருச்சுன்னா கடவுள் உங்களை அங்க சிக்க விட்டாருன்னு அர்த்தம். ஏகாதசி அன்னைக்கு திடீர்னு ஒரு ஒரு விபத்தோ அல்லது ஒரு தேவையோ நடந்துருச்சு, நீங்க வேற வழி இல்லை, இல்லை துவாதசி அன்னைக்கே நடந்துருச்சு, உடனே கொண்டே அடமானம் வச்சா தான் அதை காப்பாற்ற முடியும் அப்படின்னா வேற வழி இல்லை, கடவுள் உங்களை சிக்கிறதுக்கு சிக்க விடுறதுக்கு தயார் ஆயிட்டாருன்னு அர்த்தம். அவர் வந்து எப்படின்னா டைம் எல்லாம் கொடுக்க மாட்டார். நீங்க வந்து இந்த எந்த படத்துல ஒரு போன் வரும்ல, எப்ப வருவீங்க, அதான் அவ்வளவுதான். நீங்க என்ன வேணா காசு சொல்லுங்க, அவர் அவ்வளவுதான். இந்த பார் நான் முடிவு பண்ணிட்டேன், நீ அவ்வளவு வேலை போய் அடமானம் வை, சிக்கிற மான மாற்ற அப்படின்னு சொல்லி அங்கிருந்தா நம்முடைய பிரச்சனைகளை கடவுள் இயற்கை நமக்கு ஆரம்பிக்கிறது. இதிலிருந்து நம்மை தவிர்த்து கொள்வதுதான் நம்ம இதுல சொல்லக்கூடிய விஷயம். நம்ம பிளான் பண்ணி பண்ற விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதிரி கொண்டு போய் விராலி மஞ்சள் அரைச்சு அம்மியில தான் அரைக்கணும், நான் மிக்சி வச்சிருக்கிறேனே சுத்த விட்டுருவனே அப்படின்லாம் அங்க போய் பேசிட்டு இருக்க கூடாது. கடவுளும் நம்மளை சுத்த விட்டுருவார். நீங்க வந்து மிக்சியில அரைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யாது. அம்மியில தான் அரைக்கணும். அம்மியில அரைச்சு கரெக்டா அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த நகை போயிட்டு அந்த நகை எதற்காக நீங்கள் அடமானம் வைக்கிறீர்களோ அந்த வேலை நல்லபடியா நடக்கும். நகையை வந்து அடமானம் வச்சு நான் ஒரு வீடு கட்ட போறேங்க அப்படின்னா அந்த வீடு கட்டுறது நல்லபடியா நடந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து மீண்டும் நீங்கள் அந்த நகையை அடமானத்திலிருந்து எடுத்துக்கொள்ள முடியும். இயற்கை அதற்கு உங்களுக்கு வழிவகை செய்யும். இல்லை ஏற்கனவே வந்து நான் துவாதசியில பிறந்திருக்கேன், துவாதசியில நகை வாங்கினேன், இல்ல துவாதசியில கொண்டே அடமானம் வச்சேன், இப்போ வந்து என்னால் அதை திருப்பவே முடியல, நூறு பவுன், இரநூறு பவுன், ஐநூறு பவுனு, ஆறுநூறு பவுனு போனதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்த துவாதசி திதியில ஒருத்தர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில ஆறுநூறு பவுன் நகை ஒருத்தர் இறந்துருக்காங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப எனக்கு மனவேதனை இருந்துச்சு. ஆறுநூறு பவுன் இன்னைக்கு என்ன வேல்யூ நினைச்சு பாருங்க. அவங்க அடமானம் வைக்கும் பொழுது அவங்க என்கிட்ட சொன்ன விஷயம், அவர்கள் கொண்டு போய் அதை அடமானம் வைக்கும் போது தங்கத்தின் விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாயாக இருந்திருக்கிறது. இன்னைக்கு தங்கத்தின் விலை என்னங்க? தொண்ணூறாயிரம். நினைச்சு பாருங்க. பா மூணு மடங்கு இதுல வந்து வீணா போனதும் இல்லாம நகையும் போய் அவர்களும் மன உளைச்சலாகி துவாதசி இந்த மாதிரி பல விஷயங்களை உள்வாங்கி உள்ள கொண்டு போயிடும். அந்த மாதிரி ஏதேனும் இருந்தால் நீங்க என்ன பண்ணுங்க, ரெண்டு கிராம் தங்கம் வாங்குங்க. அந்த தங்கத்தை நாட்டு மாடு, நாட்டு பசுமாட்டின் கழுத்தில் மஞ்ச கயிற்றுல கோர்த்து கட்டிட்டு விட்டுருங்க. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா இந்த நகை அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை திரும்பி வரும். பிளஸ் நீங்க ஏற்கனவே நகை வாங்கியிருக்கீங்க, இல்ல துவாதசியில ஏதாவது பிரச்சனை, இல்ல நம்ம சொன்ன திதிகள்ல நீங்க ஒரு பிரச்சனை பண்ணி அது பிரச்சனையில தான் நிக்குது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு குரோத் கொடுக்கறதுக்கு பசுமாட்டுக்கு தங்கத்தை கொடுத்தீங்க அப்படின்னா இதை வந்து உங்களை காப்பாற்றும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து அப்படியே இடத்துக்கு வருவோம். இடம் பூமி, இடத்தை போய் நான் கரை பண்ணி கொடுக்க போறேன் சார், நான் வந்து எம்ஓடி பண்ணி கொடுக்குறேன் சார் அப்படின்னா எம்ஓடி பண்ணி கொடுக்கக்கூடிய நாள் கட்டாயம் செவ்வாய்க்கிழமையாக இருக்கக்கூடாது. அது நூறு சதவீதம் தவிர்த்துருங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எக்காரணத்தை கொண்டும் செவ்வாய் உங்களுக்கு யோகியாக இருந்தால் கூட பரவாயில்லை, கரணநாதனாக இருந்தாலும் பரவாயில்லை, எக்காரணத்தை கொண்டும் செவ்வாய்க்கிழமை எம்ஓடி பண்ணாதீங்க. சனிக்கிழமை அவங்களே எம்ஓடி வாங்க மாட்டாங்க. ஒரு சில அந்த ஃபோர்த்து சாட்டர்டே ஃபிஃப்த்து சாட்டர்டே அன்னைக்கு வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, சனிக்கிழமையில வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இரண்டு நாளும் இந்த இடம் பூமியை எம்ஓடி பண்றதையோ அல்லது அடுத்தவர்களுக்கு கிரயம் செய்து கொடுப்பதையோ அடமானம் வைப்பதையோ தவிர்த்து விடுங்கள். அதே போல அஷ்டமி திதியில் அடமானம் வைக்கக்கூடாது. மண்ணுக்கு வந்து செவ்வாய் வந்து சஷ்டி திதியில் கொண்டு போய் நீங்க வந்து அடுத்தவங்களுக்கு கிரையம் பண்ணி கொடுக்கக்கூடாது. சஷ்டி திதியில ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க வந்து ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். சஷ்டி thithi, நவமி, தசமி, ammavasai, பிரதமை இந்த ஐந்து திதிகளில் இடத்தை அடுத்தவர்களுக்கு கிரயம் செய்து கொடுக்கக்கூடாது அடமானத்துக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடமானத்துக்கு எம்ஓடி பண்றது இந்த ஐந்து திதிகளில் இருக்கக்கூடாது. அதே போல நீங்க சித்தி நாமயோகத்திலேயோ சுகர்மத்திலேயோ அல்லது பிராமியம் நாமயோகத்திலோ இந்த மூன்று நாமயோகங்களில் நூறு சதவீதம் நீங்க போய் இடத்த வந்து அடுத்தவங்க பேர்ல அடமானத்தை கொடுக்கக்கூடாது. இது மூணுக்குமே செவ்வாய் யோகி, செவ்வாய் யோகியா தாங்க இருக்காருன்னு இடத்த கொண்டு அடுத்த அடுத்தவங்ககிட்ட கொண்டு போய் அடமானம் வைக்கிறீங்க. அடமானம்ங்கிறது என்னங்க? என்னை கொண்டு அடமானம் வைக்கிறேன் அப்படின்னா என்ன? என்னால செயல்பட முடியாதுன்னு அர்த்தம். செவ்வாயை கொண்டு போய் நீங்கள் அடமானம் வைக்கும் போது, செவ்வாயை யோகியாக இருக்கும்போது நீங்கள் கொண்டு போய் அடமானம் வைக்கக்கூடாது. முடிந்தால் பவகரணத்தை தவிர்த்து விடுங்கள். பவகரணத்துல இடத்தை யாருக்கும் அடமானம் கொடுக்காதீங்க, ஏன்னா திரும்பி நம்ம கிட்ட வரணும்ல, அதனால. அதே போல கௌரவ கரணத்துல நீங்க வந்து அடமானம் கொடுக்கலாம். தைத்துளை கரணத்தில் நீங்கள் அடமானம் அடுத்தவர்களுக்கு நீங்க வந்து இறையத்தை இடத்த எம்ஓடி பண்றது கிரையம் பண்றதை வந்து பாத்தீங்கன்னா தைத்துளை கரணத்துல கொடுக்கலாம். அதே போல கிம்ஸ்து குணத்துல கொடுக்கலாம், கௌரவ கரணத்துல கொடுக்கலாம், பாலவ கரணத்துல கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து கொடுப்பதற்கு உகந்த karanam. நீங்க பவகரணத்திலோ அல்லது மற்ற கரணங்களிலோ நீங்க வந்து நாகவத்திலோ அல்ல சகுனியிலோ இதெல்லாம் வந்து தவிர்த்துறது ரொம்ப நல்ல விஷயம். ரொம்ப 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 முக்கியமான விஷயம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமை அன்று தவிர்த்து விடுங்கள். அதாவது வேற வழி இல்லாம இவங்ககிட்ட கொடுத்தா வருமா வராதா, இதை நான் மீட் பண்ணா மீட்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து அடமானத்துக்கு அந்த இடத்த நீங்க கொண்டு போய் வேற வழி இல்லாம கிரையம் பண்ண போறீங்க அப்படின்னா, எந்த இடத்தை நீங்கள் அடமானம் கொடுக்கிறீர்களோ அந்த இடத்தில் நாலு மூலையிலையும் நீங்க வந்து மண்ணிடுங்க. நம்முடைய அலுவலகம் நம்பர் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு Krishna towers, Palladam road, near S R M sweets, J K tyres, Palladam road, Tiruppur. இதை வந்து இந்த அட்ரஸுக்கு நான் வந்து ஸ்கிரீன்ல இந்த அட்ரஸ் கொடுக்க சொல்றேன். இந்த அட்ரஸுக்கு நீங்க கொரியர் பண்ணுங்க. அந்த இடத்தோட தன்மையை பார்த்துட்டு இந்த இடத்திற்கு இதை வந்து கிரையம் கொடுத்தா எவ்வளவு நாள்ல திருப்பி வாங்க முடியும், இல்லை இதை வந்து எம்ஓடி பண்ணி கொடுக்கலாமா, இதை எம்ஓடி பண்ணி கொடுத்தா திரும்பி வாங்க முடியுமா முடியாதா, சிக்கல்ல மாட்டுமா மாட்டாதா, இல்லை இதுக்கு என்ன ரெமெடி அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். மண் பரிசோதனை கட்டணம் ஆயிரம் ரூபாய். அதை வந்து நம்ம seven double three nine two nine three double zero seven இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு நீங்க மண்ணை அனுப்பிச்சு வைங்க. மண் பரிசோதனையை நம்ம வந்து சிறப்பாக இதை பண்ணி கொடுத்துட்றோம். இதுக்கு குறைஞ்சபட்சம் பதினஞ்சு நாள் ஆகும்.
நீங்க வந்து பாஞ்சு நாளுக்குள்ள சொல்லிடுவேன், ஆனா பாஞ்சு நாள் ஆகும். அதாவது வெளிநாடுகளில் நான் இருந்தால் அதை விட்டுட்டு உள்ளூர்ல நான் இருந்தா பாஞ்சு நாளைக்குள்ள, இந்தியாவுக்குள்ள இருந்தா பாஞ்சு நாளைக்குள்ள பார்த்து சொல்லிடுவேன். ஸோ நீங்க வந்து வேற வழி இல்லை சார், இதை வந்து நான் போய் இதை எம்ஓடி தான் பண்ணி ஆகணும், இல்லை நான் இதை கிரையம் தான் கொடுத்தாகணும் அப்படின்னா முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன பண்ணணுமோ, திரும்பி வருவதற்கு என்ன வழியோ அதை அந்த பாதையை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டு தான் உள்ளேயே போகணும். உள்ள போற பாதை திரும்பி வருவதற்கு சரியான பாதையா? ஏன்னா சில இடங்கள்ல ஈஸியா கடன் வாங்கி உள்ள போயிடுவோம், ஆனா திரும்பி வர்றதுக்கே முடியாது. எவ்வளவு பேர் இடத்த அடமானம் கொடுத்துட்டு திருப்பி வாங்க முடியாம இருக்கீங்க, எவ்வளவு பேர் எம்ஓடி பண்ணி கொடுத்துட்டு திரும்பி வாங்க முடியாம இருக்கீங்க. இல்ல இப்ப நீங்க எம்ஓடி பண்ணி ஒரு தொழிலுக்கு நீங்க பணம் வாங்குனீங்க, அந்த தொழிலும் இங்க சரியா நடக்காம போகுது. இல்ல கொண்டு போய் யார்கிட்டயோ கொண்டு போய் பத்திரத்தை கொடுத்து அடமானம் வச்சு ஒரு தொழில் பண்ணலான்னு ஒரு ஒரு கோடி ஒன்றரை கோடி ஐம்பது லட்சம் ஏதோ ஒரு பணத்தை வாங்குனீங்க. இந்த தொழில் பூரா நஷ்டமாகி அந்த பத்திரமும் அங்க சிக்கி அங்க வட்டி கட்ட முடியாம இங்க பேங்க்கு டியூ கட்ட முடியாம இந்த மாதிரி எல்லாம் சிரமங்கள் ஆகுறது அல்லவா? அப்போ அங்க மண் என்ன பிரச்சனையில் இருக்கிறது, நீங்க என்னைக்கு அதை எம்ஓடி பண்ணி கொடுத்தீங்க, அந்த டேட்டை எடுத்து பாருங்க. நான் சொன்னதுல மட்டும்தான் அது மாட்டோம். நான் சொன்ன டேட் இல்லாம மிஸ்ஸே ஆகாது, எந்த இடத்துலயும் மிஸ்ஸே ஆகாது. அதனால செவ்வாயுடைய நாமயோகங்கள்ல நீங்க வந்து நூறு சதவீதம் நீங்க வந்து இது பண்ணாதீங்க. அதே போல வேதிபாதம் நாமயோகத்தையும் இதுல வந்து வரியார் நாமயோகத்தையும் கண்டம் நாமயோகத்தையும் இதில் தவிர்த்து விடுங்கள். செவ்வாயுடைய மூன்று நாமயோகங்கள் ஏற்கனவே சொன்னோம். இதுல வேதிபாதம், வரியான், கண்டம் இந்த மூன்று நாமயோகங்களையும் இந்த எம்ஓடி பண்றதுக்கோ அல்லது நீங்க பொருளாதார ரீதியாக உங்கள் இடத்தை ஏற்கனவே பிரச்சனையில் நீங்கள் இருந்தால் இந்த வீடியோ பார்த்துட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் இதை நான் எந்த அளவுக்கு சரியா புரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்கு இதை சரியா நான் கொண்டு வந்திருக்கிறேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா நிறைய சிக்கல்களை நாம் பார்த்திருக்கிறோம். அப்ப இதெல்லாம் வந்து இவ்வளவு நாளா மக்களுக்கு புரியுமா புரியாதா அப்படின்னு நான் ஒரு டவுட்ல இருந்தேன். இப்ப வர்றவங்க எல்லாருமே என்கிட்ட நாமயோகம் சொல்றீங்க. வந்த உடனே ஃபர்ஸ்ட் சார் நான் இந்த நாமயோகம் இந்த karanam எனக்கு இதான் mudakku கேட்கறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. பாரதி சொன்னார்ல, செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. இப்ப பிறந்த குழந்தைக்கு நாமயோகம் பாட்டு டக்குன்னு போன் அடிக்கிறாங்க. ஆ சார் பையன் வேதி வாரத்துல பிறந்திருக்கான் சார், என்ன சாமி பண்றது அப்படின்னு. சாமி பையன் சித்தி நாமயோகத்துல பிறந்திருக்கான். அதாவது ஒருத்தர் எனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னா கூட எடுத்த உடனே அவங்க நாமயோகத்தை தான் சொல்றாங்க. இன்னைக்கு வந்து சாமி பிராமி நாமயோகத்துல எனக்கு குழந்தை பிறந்திருக்கு சாமி அப்படின்னு முதல்ல வந்து கிழமை சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தைய பெண் குழந்தை எப்படி சொல்லுவாங்க. இன்னைக்கு நாமயோகம் கரணங்களை எல்லோரும் தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். பரவலாக இது இன்னைக்கு உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்து விட்டோம். இன்னைக்கு உலகம் பூரா இந்த thithi நாமயோகம் karanam நாள் natchathiram இந்த இந்த விஷயத்தை கொண்டு போய் இன்னைக்கு உலகம் பூரா சேர்த்திருக்கிறோம். அது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா இது வந்து ஆரம்பத்துல நான் ரொம்ப ஒவ்வொன்றுக்கும் சிரமப்பட்டு சிரமப்பட்டு ஒவ்வொன்றும் புரிய வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப நான் வந்து அதை ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால எதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டுமோ அதை சரி செய்து கொண்டால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் கூட வராமல் போகும். பிரச்சனை வருவது என்பது இயல்பு. கடவுள் நம்மை சிக்க வைக்க நினைச்சிட்டார் அப்படின்னா எதையும் பார்க்காம கண்ணை மூடிட்டு கொண்டே நம்மளை கோர்த்து விட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பார். ஒருவேளை கடவுள் நம்மை காப்பாற்ற நினைத்தால் நிச்சயமாக நம்மை காப்பாற்றுவார். நீங்க ஏற்கனவே இந்த மாதிரி எம்ஓடி பண்ணியிருக்கீங்க, கிரையம் கொடுத்து வாங்கியிருக்கீங்க, அந்த இடம் உங்களுக்கு மீண்டும் வரமாட்டேங்கிறதுனாலும் மண் எடுத்து எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. ஸோ அந்த மண்ணை பார்த்துட்டு அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை எல்லோரும் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.